TRB compulsory Tamil language eligibility test 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய சிலப்பதிகாரம் அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்திரவிழா ஊரெடுத்த காதை, இந்திரவிழா ஊரெடுத்த காதை அடி 13லேருந்து 39 வரைக்கும் நமக்கு புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா மருவூர்ப்பாக்கம் ஊர் பேர், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. மறு ஊர், மறு ஊர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வந்துடும். மறு ஊர், இன்னொரு ஊர், மறு ஊர் அப்படி. ஸோ மருவூர்ப்பாக்கம் அந்த காட்சி இடம்பெற்றுள்ள காதை வந்து இந்திரவிழா ஊரெடுத்த காதை. இப்போதான் நம்ம பார்த்தோம் இந்திரவிழா ஊரெடுத்த காதை. இந்திரவிழா ஊரெடுத்த காதை இடம்பெற்றுள்ள காண்டம் புகார் காண்டம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். புகார், புகார், இந்திரனுக்கு விழா எடுக்கிறாங்க, அதனால் புகார் பண்றாங்க, கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வந்துடும். புகார் காண்டம். மாசு அரு முத்தும் மணியும் பொன்னும் அருங்கல வெறுக்கையோடு என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். நம்ம சிலப்பதிகாரம் பற்றி பார்க்கறனால நமக்கு சிலப்பதிகாரம் தெரியுது. எக்ஸாமுக்கு போனால் சிலப்பதிகாரம் ஞாபகத்துக்கு வராது. அதனால ஏதாவது லிங்க் வச்சு படிச்சுக்கோங்க. மாசு அரு முத்து மணி பொண்ணு, சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரம் அந்த சிலம்புல இருக்கிறது முத்து மணி, அதனால சிலப்பதிகாரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வந்துடும். மருவூர்ப்பாக்கம் அமைந்துள்ள நகரம் புகார் நகரம். இப்போதான் நம்ம பார்த்தோம். மறு ஊர் இன்னொரு ஊர், மறு ஊர் இன்னொரு ஊருக்கு போகிறாங்க, வேற ஒரு ஊருக்கு போகிறாங்க, அந்த ஊர் பேர் புகார் நகரம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. நுண்வினை காருகர் எனப்படுபவர்கள் கைத்தொழில் வல்லுநர்களான நெசவாளர்கள். காருகர் அப்படின்னா நெசவாளர்கள், நெசவு நெய்யறவங்க, துணி நெய்யறவங்க காருகர். காருகர், கார், காருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கா கா எர் கார். கார் வந்து காரில் துணியை வச்சு விற்கிறாங்க நெசவாளர்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வந்துடும். கைத்தொழில் செய்கிறவங்க. ஆரமும் அகிலும் என்பதில் ஆரம் என்பதன் பொருள் சந்தனம். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆரம் அப்படின்னா சந்தனம். நமக்கு தெரிஞ்ச ஆரம்லாம் வந்து ஆரம், தங்கத்தில் செஞ்ச ஆரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தங்கம், தங்க கலரு, சந்தன கலரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வந்துடும். சந்தனம், ஆரம்னா சந்தனம், தங்கம்னு போட்டுறாதீங்க. ஆரம்னா சந்தனம். சிலப்பதிகாரம் குறிப்பிடும் தானிய வகைகள் 8. மொத்தம் பார்த்தீங்கன்னா 8 தானிய வகைகள் இருக்குது சிலப்பதிகாரத்தில் குறிப்பிட்டிருக்கு. காளியர் அப்படின்னா பிட்டு வணிகம் செய்பவர்கள். காளியர் அப்படின்னா பிட்டு வணிகம் செய்பவர்கள். ஏதாவது லிங்க் பண்ணி படிங்க, வேற வழி கிடையாது. ஸோ காளி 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 அந்த மாதிரி 3 லீ வருது. அதில் இந்த காளி அப்படின்றது பிட்டு, அதாவது நம்ம சிறப்பு லகரம் வருது இல்லைங்களா, இந்த லீ வந்து சிறப்பு லகரம். ஸோ இந்த சிறப்பு லகரம் வரக்கூடிய அந்த காளி அப்படின்னா பிட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கூவியர் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா அப்பம் சுடுவார்கள். அப்பம் சுடுறவங்களுக்கு பேரு கூவியர். கூவி கூவி விற்கிறாங்க, அப்பத்தை கூவி கூவி விற்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பத்தை கூவி கூவி விற்கிறாங்க, வேற எதையோ ஒன்று கூவி கூவி விற்கிறாங்கன்னு ஞாபகத்துக்கு கொண்டு வந்துடாதீங்க. அப்பம் கூவி விற்கிறதுனா அப்போன்றது மட்டும் தான் ஞாபகத்துக்கு வரணும், வேற ஞாபகத்துக்கு வரக்கூடாது. அடுத்தது கல் நொடை ஆட்டியவர் என்பதன் பொருள் கல் விற்கும் வளைச்சியர். கல் இதுலேயே இருக்குது, கல். ஸோ கல்லுக்கு கல் இருக்குது. நொடை ஆட்டியர் அப்படின்னா வளைச்சியர்னு பேர். ஆட்டியர் ஆட்டுறவங்க, கல் நொடை விற்கிறவங்க, விற்று ஆட்டுறவங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வளைச்சியர் ஆட்டுறவர். நொடை, நொடைனா விற்கும், நடந்து போய் விற்கிறாங்க. நொடைனா நொடைனா நடைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நோக்கு நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. நடை, நடைனா நடந்து போய் விற்றுக்கிறாங்க. அதனால கல் நொடை ஆட்சியர், கல் விற்கும் வளைச்சியர். பாசவர். அடுத்தது பாசவர்னா வெத்திலை வெட்டுப்பவர். வெத்தலை விற்கிறவங்களுக்கு பேர் பாசவர். வெத்தலை போட்டு பாசமாக நம்மகிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
வெத்தலை போடுறவங்க ரொம்ப பாசக்காரங்க. வெத்தலை போட்டு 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 நம்மளை பாசமாக பேசி பேசி நம்மளை வெத்தலை வச்சு துப்பிடுவாங்க. அதான் பாசமாக பேசுவாங்க, பாசவர். வாசவர் அப்படின்னா ஏலம் முதலான 5 நறுமண பொருள்களை விற்கிறவங்க. ஏலக்காய் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு 5 நறுமண பொருள்கள் இருக்குது. அந்த பொருளை விற்கிறவங்களுக்கு பேர் வாசவர். வாசவர் வாசனை திரவியம், வாசனை பொருட்களை விற்கிறவங்க. ஸோ நறுமண பொருள்கள், நறுமணம்னா வாசனம், வாசனை பொருள்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5. ஸோ அந்த ஏலக்காய், அந்த 5 நறுமண பொருள்கள், அந்த வாசனை பொருள்களை விற்கிறவங்களுக்கு பேர் வாசவர். ஸோ வா அப்படின்னா வாசனை, வாசவர், வாசனம், நறுமணம், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது ஓசுனர். ஓசுனர்னா எண்ணெய் விற்பவங்க. எண்ணெயிலேயே ஓசிலேயே எண்ணெய் விற்றுட்டு போயிடுற அப்படின்னு சொல்லிக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓசிலேயே எண்ணெய் வித்துடுற. ஓசு நறுன்னா இப்போ தேங்காய் நாரில் வந்து தேங்காயிலேருந்து எண்ணெய் வைக்கிறாங்களா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நர் தேங்காய் நார், தேங்காய் தேங்காயிலேருந்து எண்ணெய் எடுக்கிறாங்க. ஸோ எண்ணெய் விற்பவர், ஓசிலேயே தேங்காய் எண்ணெய் விற்கிறவர் ஓசுனர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கஞ்சக்காரரும், கஞ்சக்காரர்னா வெண்கல பாத்திரம் செய்வார். கஞ்சன்னா வெண்கலம், வெண்கலம், கஞ்சன், கஞ்சான் இல்லைன்னா கஞ்சன் ஞாபகம் வச்சுக்கோங்க. கஞ்சன் சரியான கஞ்சன்டா, வெண்கலத்தில் தான் கொடுக்குறான், ஒரு தங்கத்தில் கொடுக்கக்கூடாதா, வெண்கல பாத்திரத்தில் கொடுக்குறான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கஞ்சம்னா வெண்கலம், வெண்கல பாத்திரம் செய்பவர், சரியான கஞ்சக்காரன், சரியான கஞ்சன். தண்ணி கேட்டால் கூட தண்ணி வந்து வெண்கல பாத்திரத்தில் தான் கொடுப்பான், ஒரு தங்க பாத்திரத்தில் கொடுக்கலாம்ல, கொடுக்க மாட்டான். சரியான கஞ்சன். அதனால கஞ்சம்னா வெண்கல பாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மண்ணீட்டு ஆளுரும் அப்படின்னா சிற்பி. சிற்பி சிற்பி மண்ணில் வந்து சிலை செய்கிறாரு. சிற்பி வந்து இந்த மணலில் வந்து அழகாக ஏதாவது ஓவியம், இந்த சிற்பங்கள் வரைகிறாரு, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சிற்பின்னா மண், மண் அப்படின்னா சிற்பின்றது ஞாபகத்துக்கு வந்துடணும். மண் சிற்பி வந்து இப்போ இந்த இவர் ஒரிசாலெலாம் பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரையில் மணல் சிற்பம் செய்வார். ஸோ அந்த மாதிரி வந்து சிற்பின்னா மண்ணிட்டு ஆளுரும், மண்ணில் சிற்பு, மண்ணுன்னா சிற்பம். துன்னர் அப்படின்னா தையல்காரர், துன்னர் தையல்காரர். து து துன் து அப்படின்னு அந்த துணியில ஒரு துப்பு துப்பிட்டு அந்த துணி தைக்கிறாரு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியாக ஞாபகம் வந்துடும். து என்ன துணியோ இது, து துணி, என்ன துணியோ து து துணி, துணி தைக்கிறார் தையல்காரர், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சுண்ணம்னா நறுமணப்பொடி, சுண்ணப்பொடி அப்படின்னு சொல்லுவாங்க. சுண்ணப்பொடினா நறுமணப்பொடி, வாசனை பொடி. சுண்ணம்னா நறுமணம், சுண்ணப்பொடி நறுமணப்பொடி ரெண்டும் ஒன்று தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. காருகர் நெய்பவர், சாலியர். காருகர்னா நெய்பவர் அல்லது சாலியர். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். காருகர் காருக்குள்ள துணியை நெஞ்சு எடுத்துன்னு போறாங்க அப்படின்னு சொல்லி, காருக்குள்ள காரு காரு நெய்பவர். தூசுன்னா பட்டு, தூசுன்னா பட்டு, தூசுனா தூசுன்னு நினச்சிக்க, நம்ம வீட்டில் இருக்கிற தூசுன்னு நினச்சிக்காதீங்க, ரோட்டில் பறக்கிற தூசுன்னு நினச்சிக்காதீங்க. தூசுன்னா பட்டு, பட்டு துணி, பட்டு தான் தூசு. துகிர்னா பவளம், துகிர்னா பவளம், பவளக்கொடி, பவளம் அப்படி நம்ம ஏதாவது ஒரு வார்த்தையை லிங்க் பண்ணிக்கோங்க. துகிர். வெறுக்கைனா செல்வம், வெறுக்கைனா செல்வம், இது ரொம்ப முக்கியம், இது கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். வெறுக்கை அப்படின்னா செல்வம், செல்வத்து மேலேயே எனக்கு வெறுப்பு வந்துடுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெறுப்பு, வெறுப்பு, செல்வத்து மேலேயே எனக்கு வெறுப்பு. செல்வம்னா வெறுக்கை, நம்ம கையில் வாங்குறதுக்கு கூட எனக்கு பிடிக்கிறது இல்லை, அந்த பணத்தை கையில் வாங்குறதுக்கு கூட எனக்கு பிடிக்கிறது இல்லை, எனக்கு வெறுப்பு தான் வருது செல்வத்தை பார்த்தாவே, பணத்தை பார்த்தாவே. அதனால் வெறுப்பாகுது. செல்வம் அப்படின்னா வெறுக்கை. பணம்ன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அங்கே பணம்னு ஒரு ஆப்ஷன் இருந்தால் வெறுக்கைனா பணம்னு போட்டுறாதீங்க. வெறுக்கைனா செல்வம்ன்றது ஞாபகத்துக்கு வரணும். நொடைனா விலை, விலை பேசுகிறோன்னு சொல்கிறீங்களா, ஒரு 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 நடை போயிட்டு வந்துருங்களா, அந்த விலையை பேசிட்டு வந்துருங்களா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நொடைனா விலை, ஒரு விலையை பேசிட்டு வந்துருங்க. நொடை நடை, நடை ஞாபகம், நாடை நடை, விலை பேசி ஒரு நடை போயிட்டு அந்த ஒரு விலையை பேசிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பாசவர்னா வெற்றிலை விற்போர். பாசம், பாசமாக வெற்றிலை வைக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்துட்டோம். பாசமாக வெத்தலை வைக்கிறாங்க, பாசமாக நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, பாசமாக வெத்தலை போட்டு நம்மகிட்ட பாசமாக பேசி நம்ம மேலே எச்சி துப்பிடுறாங்க வெத்தலை போட்டுக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வெத்தலை விற்போர். ஓசுனர், இப்போ தான் நம்ம பார்த்தோம். ஓசுனர்னா எண்ணெய் விற்கிறவங்க. ஓசிலேயே எண்ணெய் விற்றுட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா, ஓசுனர் எண்ணெய் விற்போர். கண்ணுள் விலைஞர் ஓவியர், இது முக்கியம், இது அடிக்கடி கேட்பாங்க. கண்ணுள் விலைஞர் ஓவியர். கண்ணுள் அப்படின்னா நம்ம கண்ணில் இருக்குது அந்த ஓவியம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. கண்ணுள் விலைஞர்னா ஓவியர். கண்ணுள் விலைஞர்னா ஓவியம் கிடையாது, ஓவியர். ஓவியம் வரைகிறவங்களுக்கு பேர் தான் ஓவியர். கண்ணுள் விலைஞர்னா ஓவியம் வரைபவருக்கு பேர். மண்ணீட்டாளர் சிற்பி, இப்போ தான் பார்த்தோம். சிற்பி மண்ணில் சிற்பம் செய்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளி அப்படின்னா துணி, துணி லீ ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த லீ கிளி அப்படின்னா துணி, கிளி துணி, இது சிறப்பு லகரம். அடுத்தது ஐம்பெரும் காப்பிய முறை வைப்பு பற்றி கூறக்கூடிய நூல் வந்து திருத்தணிகை உலா. திருத்தணிகை உலா நமக்கு தெரியும். திருத்தணிகை உலா நம்ம சென்னைக்கு பக்கத்தில் திருத்தணி இருக்குது இல்லைங்களா. ஸோ திருத்தணிகை, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணிகை. ஐம்பெரும் காப்பிய முறை வைப்பு பற்றி கூற அந்த நூல் கூறுது திருத்தணிகை உலா. 5 காப்பியங்களை பற்றியும் கூறுது. அடுத்தது பெருங்குளத்து காதலன் நடந்த பெருவழி, அதாவது கண்ணகி கோவலன் எந்தெந்த இடத்துல நடந்து போனாங்க அப்படின்றத பற்றி. பெருங்குணத்து காதலால், அது யாருன்னா கண்ணகி. பெருங்குணத்து காதலால் யார் அப்படின்னா கண்ணகி. காவிரி பூம்பட்டினத்திலிருந்து கண்ணகியும் கோவலனும் திருவரங்கம் மற்றும் உறையூர் வழியாக கொடும்பாளூர் என்னும் இடத்தை அடைகிறாங்க. ஸோ காவிரி பூம்பட்டினத்திலிருந்து கண்ணகி கோவலன் ரெண்டு பேரும் திருவரங்கம் நம்ம திருச்சி உறையூர் அது வழியாக கொடும்பாளூர் என்னும் இடத்தை அடைகிறாங்க. கொடுமை பண்ணிட்டாங்க அங்கே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஊருக்கு வந்து சேர்றாங்க. தென்னவன் சிறுமலையின் வலப்பக்கம் வழியாக சென்றால் மதுரையை அடையலாம். தென்னவன் சிறுமலை அந்த வழியாக போனால் மதுரையை அடையலாம், அது வலப்பக்கம் இருக்குது. தென்னவன் சிறுமலை அந்த இடப்பக்கம் போனால், தென்னவன் சிறுமலையினுடைய இடப்பக்கம் வழியாக போனால் திருமால் குன்றம் அழகர் மலை மதுரைக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ அழகர் மலை வழியாக மதுரைக்கு போகலாம். இது ரெண்டு வழி இருக்குது. ஸோ தென்னவன் சிறுமலையினுடைய வலப்பக்கம் போனால் மதுரையை அடையலாம். தென்னவன் சிறுமலையினுடைய இடப்பக்கம் போனாலையும் திருமால் குன்றம் வழியாக மதுரையை அடையலாம். ஸோ திருமால் குன்றம் போகிறதுக்கு வழி, அதாவது அழகர் மலைக்கு போகிறதுக்கு வழி தென்னவன் சிறுமலையினுடைய இடப்பக்க வழி. திருமால் குன்றம் அப்படின்னு சொல்கிறது அழகர் மலை, இப்போ தான் சொன்னோம். திருமால் குன்றம் அப்படின்றது அழகர் மலை. ஸோ இவ்விரண்டுக்கும் அந்த ரெண்டு வழி, வலப்பக்கம் இடப்பக்கம், அந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட வழியில் சோலைகள் மிகுந்த ஊர்களும் காடும் இருக்குது. அந்த வழியாக சென்றால் மூன்று வழிக்கும் சந்திக்கக்கூடிய மதுரை பெருவழியை நம்ம ஈஸியாக அடைஞ்சிடலாம், மதுரைக்கு செல்லலாம். ஸோ நடுவில் இருக்கிற வழி வழியாக கோவலனையும் கண்ணகியும் கவுந்தியடிகள் அந்த கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த நடுவில் இருக்கக்கூடிய இடைப்பட்ட வழியில் கோவலனும் கண்ணகியும் காவிரி பூம்பட்டினத்தில் இருந்து மதுரைக்கு அழைச்சி செல்லக்கூடியவங்க யார் அப்படின்னா கவுந்தி அடிகள். ஞாபகம் வச்சுக்கோங்க, கவுந்தி அடிகள். அதாவது அந்த கொடும்பாளூர் அப்படின்ற ஊரில் இருந்து கோவலனும் கண்ணகியும் கவுந்தி அடிகள் வந்து அந்த மதுரைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த இடைப்பட்ட பகுதியில், தென்னவன் சிறுமலை அப்படின்ற மலைக்கு இடைப்பட்ட பகுதியில். ஸோ கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு அழைத்து சென்றவர் யார்? கவுந்தி அடிகள். மதுரையில் கணவனை இழந்த கண்ணகி மதுரையில் இருந்து வைகையினுடைய தென்கரை வழியா நெடுவேல் குன்றம் சுருளிமலை சென்று வேங்கை கானல் என்னும் இடத்தை அடைந்தாள். நெடுவேல் குன்றம் எனப்படும் மலை சுருளிமலை. ஞாபகம் வச்சுக்கோங்க. நெடுவேல் குன்றம், நெடுவேல், நெடுவேல் நெடுசா பெருசாக இருக்கக்கூடிய வேல். அந்த வேல், அந்த இல்லு வேற, இந்த இல்லு வேற இருந்தாலும் சும்மா நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நெடுசா பெருசாக இருக்கக்கூடிய வேலு குன்றம் எதுனா சுருளி, சுருண்டு படிச்சுனுக்குது அந்த மலை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மதுரையில் கணவனை இழந்துடுறாங்க கண்ணகி. மதுரையிலிருந்து எந்த வழியாக போகிறாங்க? வைகையினுடைய தென்கரை வழியாக, வைகை ஆற்றினுடைய தென்கரை வழியாக போகிறாங்க. அங்கே வந்து நெடுவேல் குன்றம் அந்த சுருளிமலை அந்த வழியாக சென்று வேங்கை கானல், அவங்க போய் சேர்ந்த இடம் வேங்கை கானல், கேரளாவில் இருக்குது. வேங்கை கானல் என்னும் இடத்தை அடையிறாங்க. வேங்கை இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போய் அடையிறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. வேங்கை கானலில் போய் அடைஞ்சாங்க. அப்புறம் கோவலன் வந்து கண்ணகி வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க விமானத்தில் வந்து அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்குது. ஸோ நெடுவேல் குன்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மலை வந்து சுருளிமலை. ரெண்டு இடம் இதில் வந்து ஒரு 2-3 பாயிண்ட் இருக்கு பாருங்க. மதுரையிலேருந்து கணவனை இழந்த கண்ணகி மதுரையினுடைய வைகையினுடைய தென்கரை வழியாக அந்த போகக்கூடிய இடம் வந்து எந்த வழி அப்படின்னா நெடுவேல் குன்றம். அது ஒன்று. போய் சேர்ந்த இடம் அப்படின்னு எதுன்னு சொன்னோம்னா வேங்கை கானல். அடுத்தது உரைப்பாட்டு மடை என்பது சிலப்பதிகாரத்தில் வரும் தமிழ் நடை. ஸோ சிலப்பதிகாரத்தினுடைய ஸ்பெஷலே என்ன அப்படின்னா உரைப்பாட்டுடைய இட்ட செய்யுள், அதுதான். ஸோ உரைப்பாட்டு மடை. மடைனா என்ன அப்படின்னா இது உரைநடை பாங்கில் அமைஞ்சிருக்கக்கூடிய பாட்டு தான் உரைப்பாட்டு மடை. உரைநடையிலையும் இருக்கும், பாட்டுலையும் இருக்கும். அதுதான் சிலப்பதிகாரத்தினுடைய ஸ்பெஷல். சிலப்பதிகாரத்தில் வரும் அந்த தமிழ் நடை வந்து என்னது? உரைப்பாட்டு மடை. உரைநடை பாங்கில் அமைஞ்சிருக்கும் பாட்டு உரைப்பாட்டு மடை. ஸோ சிலப்பதிகாரம் உரைப்பாட்டு மடை, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மீதி எதுவும் தேவையில்லை நமக்கு. ஸோ வாய்க்காலில் பாயக்கூடிய அந்த நீர் வந்து வயலுக்கு திருப்பி விடுவது, அதுக்கு பேர் மடைன்னு சொல்லுவாங்க. ஸோ மடையை மாற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு பேர் மடை. அதே மாதிரி உரை என்பது பேசும் மொழியினுடைய ஓட்டம். நம்ம எப்படி நம்ம வேகமாக பேசுகிறோம், அதுதான் உரை. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறேன், அது உரை. அந்த உரை வந்து பேசக்கூடிய மொழி வந்து ஓட்டம் வேகமாக போயிட்டே இருக்குது. இதனை செய்யுளாகிய வயலில் பாய்ச்சுவது உரைப்பாட்டு மடை. ஸோ அதை வந்து வேகமாக பேசக்கூடிய அந்த உரையை, உரை நடையை செய்யுள் வழியாக திருப்பி விடுறோம். மடை தண்ணி எப்படி வாய்க்கால் வழியாக திருப்பி விடுறோமோ அந்த மாதிரி செய்யுள் வழியாக திருப்பி விடுறோம். அதுக்கு பேர் உரைப்பாட்டு மடை. ஸோ உரைப்பாட்டு மடை என்பது உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். உரைப்பாட்டு மடைனா உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், அதுதான் சிலப்பதிகாரமே.
உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் எனப்படும் நூல் சிலப்பதிகாரம். இது கேட்கக்கூடிய கொஸ்டின், அடிக்கடி நிறைய கேட்டுங்கிறான். சிலப்பதிகாரம் உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், உரைநடையும் இருக்கும் பாட்டும் இருக்கும். ஸோ சிலப்பதிகாரம் வந்து ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. இது வந்து முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சிறப்பிக்கப்படுது. குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எதுன்னு சொல்லி கேட்பாங்க, சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது? சிலப்பதிகாரம். ஸோ ஏழு இசை நாடகம் மூணை பற்றியுமே இந்த மூணுமே இந்த முத்தமிழ் காப்பியத்தில் வருது, அதாவது சிலப்பதிகாரத்தில் வருது. அதனால முத்தமிழ் காப்பியம். பொதுமக்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறதுனால இது வந்து குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மூவேந்தர்களை பற்றியும் சொல்லியிருக்குது, அதான் முக்கியம். சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்களை பற்றியும் இந்த சிலப்பதிகாரத்தில் வருது. இந்த சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், மூன்று காண்டங்களை உடையது. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், மூன்று காண்டங்களை உடையது. 30 காதை, மொத்தம் எத்தனை காதை? 30 காதை. 3 காண்டம் 30 காதை, 3 3 ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக. கோவலன், கண்ணகி, மாதவி அவருடைய வாழ்க்கையை பற்றி பேசுறது தான் இந்த சிலப்பதிகாரம். மணிமேகலையும் சிலப்பதிகாரமும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு உடையது. ஸோ மணிமேகலை மாதவியினுடைய மகள் மணிமேகலை, அதனால் கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்தவள் தான் மணிமேகலை. அதனால் மணிமேகலை காப்பியம் இருக்குது. ஸோ சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுறாங்க. இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுவது எதுன்னு சொல்லி கேட்பாங்க, சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஸோ சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் வந்து யாருன்னா இளங்கோவடிகள். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியர் இளங்கோவடிகள். இவர் வந்து சேர மரபை சார்ந்தவர். சேர மரபை சார்ந்தவர் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் சேர மரபை சார்ந்தவர். சேரன் செங்குட்டுவன் அவருடைய அண்ணன் இவர். சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி இளங்கோவடிகள், அதனால சேர மரபை சார்ந்தவர். மணிமேகலையினுடைய ஆசிரியர் யாருன்னா சீத்தலை சாத்தனார். ஸோ இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள், மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். ஸோ சீத்தலை சாத்தனார் தான் கோவலன் கண்ணகி கதையை சொல்றாரு. கோவலன் கண்ணகி கதையை சொன்னவர் சீத்தலை சாத்தனார், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் வந்து இளங்கோவடிகளை அடிகளை நீரே அருளுக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க, சீத்தலை சாத்தனார். அடிகள் அப்படின்றது இந்த இடத்துல யார் அப்படின்னா இளங்கோவடிகள். ஸோ இளங்கோவடிகளும் நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யில், நானும் இந்த ஒரு பாட்டுடை செய்யில் நான் பாடுறேன், பாட்டுடை செய்யில் உரையோடக்கூடிய பாட்டு இருக்கக்கூடிய அந்த செயலை நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லி இளங்கோவடிகள் சொல்கிறாரு. ஸோ அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர் சீத்தலை சாத்தனார். நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யில் என்று சொன்னவர் யாருன்னா இளங்கோவடிகள். அடிகள் நீரே அருளுக என்று யார் யாரிடம் கூறியதுன்னு சொல்லி கேட்பாங்க, சீத்தலை சாத்தனார் இளங்கோ அடிகளிடம் கூறியது. சீத்தலை சாத்தனார் இளங்கோ அடிகளை பாடுங்க, இந்த சிலப்பதிகாரத்தை பாடுங்கன்னு இளங்கோ அடிகள் சிலப்பதிகாரத்தை ஏற்றுகிறாரு. அதுக்கப்புறம் கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறக்கக்கூடிய மணிமேகலை பற்றி சீத்தலை சாத்தனார் எழுதுறாரு. அடுத்தது பகுபத உறுப்பினர்கள் பாருங்க. மயங்கிய, மயங்கியன்றது எப்படி பிரிக்கிறாங்க பாருங்க. மயங்கியன்னா மயங்கு அப்படின்னு பொரிச்சிடுறோம் முதல்ல. மயங்கு ஈ, மயங்கு கி வந்து ஈ, இக்கு கூட்டல் ஈ கி, அதான். ஸோ ஈ மயங்கி ஏன்றது ஈ குட்டல் ஆ அப்படின்னு மாறுது. ஸோ மயங்கு அப்படின்றது பகுதி, மயங்குன்னா பகுதி, ஆ அப்படின்றது விகுதி, ஆ அப்படின்றது விகுதி. ஸோ ஈ வந்து இறந்த கால இடைநிலை, என்னு புணர்ந்து கெட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஈ பார்த்தீங்கன்னா உடம்படு மெய், அது வந்து ஒரு மெய் எழுத்து, அதனால உடம்படு மெய். அடுத்தது ஐம்பெரும் காப்பிய முறைமை வைப்பு பற்றி எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி கேட்பாங்க. திருத்தணிகை யுலா. அது என்ன பண்ண, சிந்தாமணி சிலப்பதிகாரம் படைத்தான், கந்தா மணிமேகலை புனைந்தான், நந்தா வளையாபதி தருவான், வாசவனு கீந்தான் தெளையாத குண்டல கேசிக்கும் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இது வந்து திருத்தணிகை உலாவில் இருக்குது ஐம்பெரும் காப்பிய முறைமை. இந்த சொல்லும் பொருளும் ஏற்கனவே இதை பற்றி நிறைய பார்த்துட்டோம். இருந்தாலும் இன்னொரு முறை இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் ஒரு முறை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே லிங்க் வச்சு படிக்கிற மாதிரி சொல்லியாச்சு. இப்போ சும்மா நான் வேகமாக படிச்சுட்டு போகிறேன், நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த பக்கத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சுண்ணம்னா நறுமணப்பொடி, சுண்ணம்னா நறுமணப்பொடி. காருகர்னா நெய்பவர், சாலியர் நெய்பவர் காருகர். தூசுன்னா பட்டு, தூசுன்னா பட்டு. துகிர்னா பவளம், துகிர்னா பவளம். வெறுக்கைனா செல்வம், நொடைனா விலை, நொடைனா விலை. பாசவர்னா வெற்றிலை விற்பவர், வெற்றிலை விற்பவருக்கு பேர் பாசவர். ஓசுனர்னா எண்ணெய் விற்பவர்கள், ஓசுனர்னா எண்ணெய் விற்பவர்கள். கண்ணுள் விளைஞர்னா ஓவியர், கண்ணுள் விளைஞர்னா ஓவியர். மண்ணீட்டாளர்னா சிற்பி, மண்ணீட்டாளர்னா சிற்பி. கிளி அப்படின்னா துணி, கிளின்னா பொற்கிளி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், துணி, பொற்கிளி துணி. அடுத்தது குழலிலும் யாழிலும் குரல் நுத்தம் கைக்கிளை உழை இலி விளரி தாரம் என்னும் 7 இசைகளை, 7 இசை எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. 7 இதில் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு பொருந்தாதவற்றை கண்டுபிடி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் இது 7 மனப்பாடம் பண்ணால் தான் பொருந்தாது நமக்கு தெரியும். குழலிலும் யாழிலும் என்னென்ன வருது பாருங்கள். குரல், தம், கைக்கிளை, உழை, இலி, விளரி, தாரம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுரங்கள் 7 சுரங்கள் இருக்குது மொத்தம். ச ரி க ம ப த நீ அப்படின்ற 7 சுரங்கள் இருக்குது. குற்றமில்லாமல் இசைத்து சிறந்த திறமையை காட்டும் பெரும் பாணர்களின் இருப்பிடங்களும் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரும் பாணர், 7 இசைகள், 7 ஸ்வரங்கள், இதெல்லாம் பாடுறவங்க யாரு? பெரும் பாணர்கள், பாணர்கள், பாணர்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, பாணர்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம MCQ பார்க்கலாம். TRB எக்ஸாம் தள்ளி போகிற மாதிரி தெரியல, ஏற்கனவே சொன்ன அதே டேட்டில் தான் வச்சுருவாங்க போல இருக்குது. இது வரையும் எந்த அறிவிப்பும் வரலை. அதனால் நீங்கள் தேர்வுக்கு தயாராகிடுங்க. தேர்வு தள்ளி போகிற மாதிரி தெரியல, அதனால் நீங்கள் படிச்சுக்கோங்க. இந்த 10 நாள் ஸோ நீங்கள் தமிழ் 1 மணி நேரம் கண்டிப்பாக படிச்சே தீரணும். தமிழ் பாஸ் பண்ணால் தான் உங்கள் மேஜர் சப்ஜெக்ட்டு திருத்துவாங்க. அதனால் தமிழ் 1 மணி நேரம், எஜுகேஷன் சைக்காலஜி 1 மணி நேரம், உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் 7 மணி நேரம் 8 மணி நேரம் படிச்சே தீரணும். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம். அதாவது ஒரு அரசு பள்ளியில் போய் நீங்கள் முதுகலை ஆசிரியராக இந்த ஆண்டே அமரணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு வேலை பெரியது நம்ம லட்சியம், அதை அடைஞ்சு தீர்வோம். நன்றி.